அரசியலுக்கு வந்தவர் புதுசா இப்பதான் வந்திருக்கிறார்.
ம். ம்.
இன்னும் அரசியல் நாட்டமே இன்னும் அவர் பார்க்கல.
ம்.
ஒரு கவுன்சில் சீட்டு கூட இன்னும் பார்த்ததில்ல, ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட பார்த்ததில்ல.
ம்.
அப்படியாப்பட்ட விஜய் வந்து பெரிய ஸ்தாபனத்து கட்சியை வந்து நீ மோத பாக்குற.
ம்.
சரி, கட்சின்னா மோதலாம், பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் வார்த்தையை வந்து அளவோட பேசணும். வார்த்தையை வந்து அனாவசியமா பேசக்கூடாது.
ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றாரு.
அது எந்த கட்சியாரும் பேசுறது. இவன் பேசுறானே, இதே எம்ஜிஆர் ஒரு மீட்டிங்ல பேசும்போது, காமராஜர்ல பேசும்போது அதே எம்ஜிஆர் சொன்னார், நாவடக்கம் ஒன்றும் பேசக்கூடாதுன்னு. இதே கலைஞர் கூட மத்தவங்க அதான் இவன் வந்து பேசுறதே தப்பு.
இவர் தான் அடுத்து எம்ஜிஆர்னு சொல்றாங்க. ம்.
விஜய் வந்து பேசுற நாவடக்கமே கிடையாது.
ம்.
முதல்ல வார்த்தையை மடக்கி பேசினாதான் ஆட்சிக்கு வர முடியும்.
ம்.
இன்னும் இவன் எந்த ஆட்சியும் பார்க்கல, இன்னும் சின்னம் கொடுக்கல, அவர் எதுவுமே ஆகல.
ம்.
ஆவாத்து முன்ன ஓவரா பேசுறான். அது பேசுறத கம்மி.
dmk ஓட்டெல்லாம் நான் வாங்கிடுவேன்னு சொல்றாங்க.
dmk ஓட்டுல ஒரு காலமும் ஓட்டு கூட வாங்க முடியாது.
ம்.
அவன் சொல்றான் அப்படி, dmk தான் அந்த கட்சின்னு. ஏன் மற்ற கட்சிலாம் ஒன்றும் இல்லையா?
ம்.
சரி, இப்போ இவ்வளவு தூரம் பண்ண அதிமுக அதிமுக, இப்போ ஜெயலலிதா வந்து பிடிச்சாங்களே, நான் எத்தனை ஆயிரம் கோடி, 2 லட்சம் கோடி பிடிச்சிருக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணிட்டாங்க? நான் வாங்கிட முடியுமா அவனால?
ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. dmk ஓட்டு ஒரு ஓட்டு வாங்க முடியாது. நான் கட்சிக்காக பேசல, ஓட்டு வாங்க முடியாது.
ஆ.
இவன் வந்து இந்த சின்ன பசங்க இருக்கிறான் பத்தீங்களா, அவன் ஓட்டுக்கு தான் அவன் சொல்றான்.
ம். ஆ.
அதுங்க தான் வந்து ஓடுது, ஓடியாடுது, குதிக்குதுங்க.
ஆ.
ஆனா கட்சி என்ற ஸ்தாபனத்துல ஓட்டு வாங்குறது கடையே வர முடியாது.
மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ம்.
சப்போர்ட் dmk தான் வரும்.
அவர் dmk தான் போட்டின்னு சொல்றாரு.
அவர் சொல்றாரு, நான் அவனை தான் போட்டிடுவேன். என்ன பண்ணுவேன் நீ? ஒன்னும் உன்னால் பண்ண முடியும், ஒன்னும் சாதிக்க முடியாது. பாப்போம் எலெக்ஷன்ல அவர் வராரான்ட்டு.
யார் ஜெயிக்கிறாரு?
எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சுலாம் ஒன்றும் வர முடியாது, சீட்டு தான் வாங்க முடியும்.
ம்.
இப்போ வந்து மக்கள் மற்ற இடத்துல 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்கன்னா ஓட்டு இவன் கொஞ்சம் கம்மியாகிட்டா 50,000 ஓட்டுல ஜெயிப்பாங்க.
ம். ம்.
இப்படிதான் வருமே தவிர மற்றபடி ஒண்ணு ஒண்ணு அதெல்லாம் மாற்றம் வந்து சான்ஸே கிடையாது.
பெரிய மாற்றம்லாம் வராது.